மலர்கள் கேட்டேன் வனமே தந்தன.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருக்கீங்க நம்புகிறேன். First of all sorry, video ரெகுலராக கொஞ்சம் போட முடியலை, அதுக்காக ரொம்ப பெரிய சாரி. ஸோ இனி வீடியோஸ் ரெகுலராக வரும். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டுக்கு முந்தின நாள் எடுத்தது தான். முந்தின நாளே வந்துட்டு வீடு எல்லாமே ஃபுல்லாக ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி விளக்குமே கொஞ்சம் தேய்ச்சி வச்சுட்டா நெக்ஸ்ட் டே வந்துட்டு குட்டீஸை வச்சுட்டு வேலை பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறதுனால முந்தின நாள் போலவே வந்துட்டு பூஜை பாத்திரம் எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சித்திரை முதல் நாள் தமிழ் வருட பிறப்பு. இந்த தமிழ் வருட பிறப்புக்கு எல்லாருமே கண்டிப்பாக வந்துட்டு பொங்கலுக்கு எப்படி க்ளீன் பண்ணி வீட்டில் சாமி கும்பிட்றாங்களோ அந்த மாதிரி இந்த நாளையும் கண்டிப்பாக எல்லாருடைய வீட்லேயுமே ரொம்பவே விசேஷமாக வந்துட்டு கும்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம வீட்லேயும் சின்ன சின்ன க்ளீனிங் வேலையெல்லாம் அப்படியே கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி எல்லா வேலையுமே பண்ண ஆரம்பித்தாச்சு. ஃபுல்லாக காலையில் எந்திரிச்சதுலேருந்து வீடு க்ளீன் பண்ணுறது, பெட் கவர் வாஷ் பண்ணுறது, சோஃபா கவர் வாஷ் பண்ணுறதுன்னு அந்த வேலையே ரொம்ப அதிகமாக இருந்தது. உங்ககிட்டயும் வெள்ளி பாத்திரம் இருக்கா? ரொம்ப கருப்பாக பார்க்கவே ரொம்ப டல்லாக இருக்கா? இந்த லிக்யூட் ட்ரை பண்ணுங்கள். இதை தான் ஆல்மோஸ்ட் 6 இயர்ஸாக நான் வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் அப்போ வாங்கி கொடுத்த விளக்கு தான். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் இப்போ வரைக்கும் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. நான் வந்துட்டு மந்த்லி ஒன்ஸ் இல்லாட்டி 2 வீக்ஸ் ஒன்ஸ் கம்பல்சரி இந்த லிக்யூட் போட்டு வாஷ் பண்ணுவேன். பார்க்க அப்படியே வந்துட்டு நமக்கு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மாதிரி புது விளக்கு மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ரொம்பலாம் வந்துட்டு தேய்க்க வேணாம். லைட்டாக பிளேட்டில் வந்துட்டு நம்ம அந்த லிக்யூடை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி விளக்கு தேய்க்கிறதுக்குன்னே தனியாக ஒரு புது ப்ரஷ் வாங்கி வச்சுக்கோங்க. விளக்கு தேய்க்கிறதுக்குன்னு மட்டுமே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நானுமே அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். ஸோ அதை வந்துட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி விளக்கு எல்லாமே நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு வெள்ளி காயின்ஸுமே இருக்குது. ஸோ அதுவுமே லைட்டாக வந்து கருத்துருச்சு. அதையுமே வந்துட்டு அந்த லிக்யூட்லேயே நல்லா வந்துட்டு க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். எனக்கு இந்த பாட்டில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த்ஸ் கிட்ட வரும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 120 அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, 120 அதுக்குள்ளார தான் இருக்கும். ஸோ வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு ரொம்ப நேரம் தேய்க்கிற மாதிரிலாம் இருக்காது, டக்குன்னு தேய்ச்சி முடிச்சிடலாம். வெள்ளி விளக்கு தேய்க்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு அந்த எண்ணெய் எல்லாமே வைப் பண்ணி எடுத்துட்டு லைட்டாக சபினா போட்டு அந்த எண்ணெய் இருக்கிற இடத்துல மட்டும் லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இந்த லிக்யூட் போட்டு வாஷ் பண்ணுவேன். வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே வந்துட்டு பித்தளை பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த லிக்யூட் வந்துட்டு பித்தளை பாத்திரம் மேலே பட்டாலோ இல்லை வந்துட்டு அந்த ஈவன் அந்த நீங்கள் பிளேட்டில் போடுறீங்க இல்லைங்களா, அதோடைய கேஸ் போனாலே கூட வந்துட்டு ஒரு மாதிரி லைட்டாக கருத்த மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா பித்தளை பாத்திரம்லாம் கழுவி தொடச்சி தனியாக எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு வெள்ளி பாத்திரம் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். விளக்கு எல்லாமே வந்துட்டு தேய்ச்சி வச்சுட்டேன். சிலைகளுமே வந்துட்டு எல்லாமே ஃபுல்லாக வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. பூஜை ரூமே ஒட்டடை அடித்து ஃபோட்டோஸ் எல்லாமே நல்லா வந்துட்டு துணி வச்சு தொடச்சி விட்டாச்சு.
என் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரோட வாழ்க்கையிலையும் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் நலமும் வளமும் என்னென்னைக்கும் பெருக்கெடுத்து சந்தோஷமாக ஒவ்வொருத்தவங்களும் இருக்கணும். இந்த உலகத்தில் எந்த ஒரு உயிரினமும் பசியோடு இருக்கக்கூடாது. ஒவ்வொரு உயிரினத்துக்கும் இருக்கிற இடம், குடிக்க தண்ணி, உண்ண உணவு எல்லாமே கிடச்சி சகல சௌகரியத்தோடு இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வேண்டிப்போம். எல்லாரோடைய கனவுமே வந்துட்டு இந்த ஆண்டு நிறைவேறும். இந்த ஆண்டுன்னு இல்லை, ஒவ்வொரு ஆண்டுமே எல்லாருடைய கனவும் நிறைவேறணும்னு சொல்லிட்டு வேண்டிப்போம். அன்னைக்கு டே எனக்குமே ரொம்ப சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சுன்னுலாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் டென்ஷனாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. ரீசன் என்னென்னா, மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா பூஜை வேலைகள்லாம் நான் முந்தின நாளே பண்ணி வச்சுருவேன். அன்றைக்கி என்ன பண்ணேன்னா அப்படின்னா, வீடு வந்துட்டு நைட்டு போல் தொடச்சிட்டு நைட்டே வந்துட்டு கோலம் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு தான் வந்துட்டு நான் முடிவு பண்ணேன். பாப்பா வந்துட்டு லைட்டாக வந்துட்டு சினுங்கிக்கிட்டே இருந்தா. சரி அவங்க ரெண்டு பேரும் தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வீடு பெருக்கி தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் தூங்க வைக்கலான்னு போனால் நானுமே சேர்ந்து தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் காலையில் தான் எந்திரிச்சேன். ஸோ அந்த வேலைகள் எல்லாமே அப்படியே பெண்டிங் ஆகிடுச்சு. மோஸ்ட்லி எப்படி பண்ணுவேன்னா, நைட்டே எல்லா வேலையும் முடித்து வச்சுருவேன். காலையில் எந்திரிச்சு வந்தோடனேயுமே குளிச்சுட்டு நேராக வந்துட்டு படையலுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். காலையிலே படைச்சிடலான்னு சொல்லிட்டு. பட் அன்னைக்கு லைட்டாக கொஞ்சம் சொதப்பிடுச்சு. ஸோ வீடு பெருக்கி தொடச்சி எல்லா வேலையும் கொஞ்சம் முடிக்கிறதுக்கு ஒரு 8 கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு வேலையுமே கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணேன். நார்மலாக கோலமாவில் போட்டிருந்தாலே டக்கு டக்குன்னு போட்டு முடிச்சுட்டு வேலையை முடிச்சிருப்பேன். அன்னைக்கு நியூ இயருங்கிறதுனால சரி ஓகே மாக்கோலம் போடலான்னு சொல்லிட்டு எந்திரிச்சதுமே அரிசியுமே ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு கோலம் போடலான்னு பார்த்தா எனக்கு வந்துட்டு ரொம்ப மெல்லிசாக போட்டால் ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் என்ன பண்ணேன், பட்ஸ் வச்சு போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு பட்ஸ் வச்சு போட்டேன். அதுக்கு மேலே சொதப்பிடுச்சு. ரொம்ப நேரம் ஆன மாதிரி ஆயிடுச்சு கோலம் போட்டு முடிக்கிறதுக்குள்ளார. ஸோ கொஞ்ச நேரம் தான் வந்துட்டு பட்ஸ் வச்சு போட்டால் அதுக்கப்புறம் போங்கடா அது எப்படி வந்தால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கையிலே வந்துட்டு போட ஆரம்பிச்சிட்டேன். சொன்னேன் இல்லைங்களா, அந்த செம்மண் வந்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு இந்த மாதிரி வந்துட்டு பட்ஸோ இல்லை கையாலே போட்டாலே வந்துட்டு சூப்பராக வரும். இன்னும் அந்த அவுட்டர் லேயர்லாம் வந்துட்டு நம்ம இந்த செம்மண்ணால் கொடுத்தோன்னா இன்னுமே பார்க்க சூப்பராக இருக்கும். எனக்கு மட்டும்தான் இப்படியான்னு தெரியல, மாக்கோலம் போடும் போது நம்ம அந்த துணியை அழுத்திட்டு விரல் விடுறோம் இல்லைங்களா, அதனால எனக்கு என்ன ஆகுதுன்னா எந்த விரலால் விடுறோமோ அந்த விரல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வலி எடுத்துக்குது. அதனாலே நான் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா மாக்கோலம் வந்து போட மாட்டேன், ரேராக தான் போடுவேன். ஏன்னா எனக்கு நார்மலாக கோல மாவுலேயே நான் அரிசி மாவு நிறைய மிக்ஸ் பண்ணி தான் போடுறேன். அதுவும் இல்லாமல் அதுதான் எனக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸியாகவும் டக்கு டக்குன்னு போடுறதுக்கும் வருங்கிறதுனால அதுலேயே நான் போட்டுருவேன். சரி ஓகே அன்றைக்கி வந்து போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன். பட் இதுவே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1/2 an hour கிட்ட ஆயிடுச்சு போட்டு முடிக்கிறதுக்கே. ஏன்னா எனக்கு விடுறதுக்கும் டக்குன்னு வரலை. அதனால் வந்துட்டு புதுசாக போடுறேன். இதுதான் வந்துட்டு ஒரு தேர்ட் டைம் ட்ரை பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பட் ஓகே ஓரளவுக்கு நல்லா தான் வந்தது. இனி அடிக்கடிக்கு வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னே முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு போட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக பார்க்கும்போது பளிச்சுன்ட்டு அவ்வளோ அழகாக இருக்கா. 2 நாள் ஆனால் கூட களையவே மாட்டேங்குது.
இன்னுமே வந்துட்டு களையவே இல்லை. அப்படியே அன்னைக்கு போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. எனக்குமே கலைக்கிறதுக்கு மனசே வரல, அதனால் அப்படியே விட்டுட்டேன். பார்க்குறதுக்கும் அவ்வளோ பளிச்சு நீட்டாக இருந்தது. இன்னும் காஞ்சுதுன்னா இன்னும் நல்லா நீட்டாக இருக்கும். அதாவது அப்பப்போ நமக்கும் கொஞ்சம் இந்த ஆர்வ கோளாறுங்கிறது தலையெடுக்க ஆரம்பிச்சிரும். அன்றைக்குமே நான் என்ன பண்ணேன்னா, சரி இன்றைக்கி தமிழ் நியூ இயர் இல்லைங்களா, சாரீ கட்டலான்னு சொல்லிட்டு காலையிலே சாரீ தான் கட்டியிருந்தேன். மோஸ்ட்லி இந்த டைப் ஆஃப் சாரீஸ் நான் கட்ட மாட்டேன். அம்மா தான் வந்துட்டு ஃபோன் பண்ணுறப்பெல்லாம் வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அவ்வளோ சாரீஸ் வாங்கி கொடுத்தோம் எதுவுமே கட்ட மாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இது மேரேஜ் அப்போ வாங்கி கொடுத்தது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கட்டுறேன். கட்டுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. அவ்வளோ ஒன்றும் டிஃபிகல்ட்டாலாம் இல்லை, கட்டியும் முடிச்சிட்டேன். ஆக்சுவலாக சாரீனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். மற்ற ட்ரெஸ்ஸஸை விட சாரீனா ரொம்ப பிடிக்கும். நான் கட்டுறது எல்லாமே பிரிண்டட் காட்டன் அந்த மாதிரி சாரீஸ் தான். ஏன்னா எனக்கு அதுதான் கொஞ்சம் நிற்கும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி டைப் சாரீஸ் தான் கட்டுவேன். சரி ஓகே, இது புதுசாகவே இருக்கே கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டினேன். பார்க்கவும் நல்லா இருந்தது. பாப்பாவும் தம்பியும் எந்திரிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே பால் கலக்கி கொடுத்துட்டு இருந்தேன்னா, இங்கே மனைக்கு வந்துட்டு துணி ரெடி பண்ணி அதை கட் பண்ணி போட்டுடலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பா வந்துட்டு உடனே கத்த ஆரம்பிச்சிட்டா. என்னடான்னு போனால் தம்பியும் பாப்பாவும் விளையாடிக்கிட்டே இருந்திருக்காங்க போல். அவர் தெரியாமல் இடிச்சிட்டான். அதுக்காக மேடம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சரி தூக்கி கொஞ்ச நேரம் சமாதானம் பண்ணிவிட்டு பால் குடுப்பாட்டலான்ட்டு மேலே உட்கார வச்சு குடுப்பாட்டிக்கிட்டு இருந்தேன். டக்குன்னு கை தவறி பாலை விட்டுட்டா. ஃபுல்லாக சாரியில் கொட்டிடுச்சு. என்ன பண்ணுறது, நம்மளே ஒரு ஆர்வ கோளாறுல சரி இன்றைக்கி ஒரு நாள் புடவை கட்டலான்னு டிசைட் பண்ணால் நமக்கு மேலே இருக்குது நம்ம நேரம். சரி ஓகே, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்துட்டு அடுத்தது வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நான் வியர் பண்ணியிருக்க இந்த டாப் அண்ட் பேண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா புதுசு தான். இதுவுமே வாங்கி ஆல்மோஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸ் கிட்டே இருக்கும். நிறைய டாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போடாமல் என்கிட்ட நிறைய இருக்கும். ஏன்னா வீட்டில் தானே இருக்கும், நம்ம என்ன வெளியவா போகிறோம், போட்டு போய் என்ன செய்ய போகிறோம் அப்படின்றதுனாலே மோஸ்ட்லி நான் ட்ரெஸ்ஸு வந்து எடுக்கவே மாட்டேன். வீட்டில் இருக்கிறதே தான் வந்துட்டு போட ட்ரை பண்ணுவேன். தம்பிக்கு கன்சீவ் ஆனதுலேருந்தே கொஞ்சம் லூஸாக போட ஆரம்பிச்சது. இப்போ வரைக்கும் அது கொஞ்சம் லூஸாக போட்டால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த டாப்புமே ஆல்ட்ரு பண்ணவே இல்லை. ஆக்சுவலாக இது வந்துட்டு ஜீனோட டாப்பு. டக்குன்னு எது கைக்கு மாட்டுச்சுன்னு தெரியல, ஏதோ ஒன்று ஓகே டைம் வர ஆயிடுச்சு படைக்கணுங்கிறதுனால இன்றைக்கி வந்துட்டு இந்த டாப் அண்ட் பலோசா பேண்ட் தான் போட்டிருந்தேன். காலையிலே வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு கவுண்டர் டாப்புமே ஃபுல்லாக வந்துட்டு தொடச்சி க்ளீன் பண்ணி கோலமே போட்டு விட்டுருந்தேன். அரிசி கழுவி வச்சுட்டு இங்கே சாம்பாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு முன்னாடியே ஊற போட்டிருந்தேன். அதுவுமே கழுவி எடுத்துட்டு இது கூட மஞ்சத்தூள், பெருங்காயம், இது கூடவே ஒரு வெங்காயம், 2 தக்காளி, முழு பல்லு பூண்டு சேர்த்து தண்ணி தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். சைடில் ரைஸுமே வச்சுட்டேன். முதல்ல நமக்கு சாம்பார் சாதம் வேலை முடிஞ்சிருச்சுன்னா அடுத்தடுத்து நம்ம கடகடன்னு அடுத்த வேலையுமே முடிச்சிடலாம். இங்கே பருப்புமே நல்லா வெந்த பிறகு இது கூட கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம், இது கூட ஒரு அரை வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு இது கூட கட் பண்ணி வச்சுருக்க சவு சவு ஒரு கத்திரிக்காய் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இங்கே சைடில் வந்து சின்ன குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிர் வந்துட்டு ஒரு 1/2 an hour ஊற போட்டிருந்தேன். அதுவுமே வந்துட்டு இங்கே விசில் போட்டு வச்சுட்டேன், சுழியம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கத்திரிக்காவும் சவுச்சாவும் ஒரு 3/4 பங்கு நல்லா வதங்கின பிறகு இது கூட வந்துட்டு வீட்டு மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு ஏற்ப. சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு பருப்பு வந்துட்டு வேக வச்சது நல்லா கடைஞ்சிட்டு அதையுமே பருப்பு தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு காய் வெந்ததுக்கப்புறமா புளி தண்ணி கரைச்சி சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி விட்டு எடுத்தோன்னா சூப்பரான சவ் சவ் சாம்பார் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். நம்ம வந்துட்டு இந்த மாதிரி படைக்கிற அன்றைக்கெலாம் டேஸ்ட் பார்க்க மாட்டோம் இல்லைங்களா? பட் அன்னைக்கு தான் நமக்கு வந்துட்டு டேஸ்ட்டுமே சூப்பராக வரும். இங்கே சாம்பாருமே ரெடியாகி இறக்கி வச்சாச்சு. சாதமும் வடித்து விட்டுட்டு பாயாசமும் வந்து ரெடி பண்ணிட்டேன். அன்னைக்கு வந்துட்டு சேமியாவும் ரவையும் போட்டு தான் வந்துட்டு கொஞ்சமாக பாயாசம் பண்ணியிருந்தேன். ஸோ இங்கே பாயாசமும் ரெடியானதுக்கப்புறமா வந்துட்டு சுழியமும் வடையும் போட வேண்டியது இருந்தது. பொரியலுக்கு சைடில் வந்துட்டு உருளைக்கிழங்குமே வந்துட்டு ரெடி பண்ணி எடுத்துட்டேன். நடுவில் ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட குட்டீஸ் கூடயே டைம் வந்து போயிடுச்சு. ஏன்னா அன்றைக்கி சண்டே வேறு இல்லைங்களா, ஹஸ்பண்ட் பாப்பா எல்லாருமே வந்து லேட்டாக தான் எந்திரிச்சாங்க. ஸோ அவங்கள வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் வச்சு அவங்கள குளிக்க வச்சு ரெடி பண்ணி ஃப்ரெஷ்ஷப் ஆக்கிறதுக்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வடையுமே வந்துட்டு போட்டு எடுத்தேன். வடை வந்துட்டு நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக வரணும், எண்ணெய் பிடிக்காமல் வரணும் அப்படின்னா இந்த டிப் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உளுந்து ஊற வைக்கும் போது அது கூடவே வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி வந்துட்டு சேர்த்தே ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு மாவு ஆட்டி எடுத்ததுமே ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வடை போட்டு எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும், எண்ணெய் பிடிக்கவே பிடிக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அன்றைக்கி வந்து கொஞ்சம் தான் வந்துட்டு வடை போட்டிருந்தேன். உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோடு இங்கே சுழியத்துக்குமே வந்துட்டு ரெடி பண்ணிட்டேன். பச்சை பயிறு வந்துட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இது கூடவே வந்துட்டு வெல்லம், ஏலக்காய், லைட்டாக உப்பு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கெட்டியாக வந்துட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இங்கே சைடில் வந்துட்டு தோசை மாவு அளவுக்கு மைதா மாவுமே வந்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தம்பி பாப்பாவுக்கு 2 பேருக்குமே வந்துட்டு பார்த்திங்கன்னா சுழியம்னா அவ்வளோ ஃபேவரேட்டு. செய்ய ஆரம்பிச்சதுலேருந்தே அம்மா எனக்கு ஒன்று கொடுங்க, எனக்கு ஒன்று கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் நேரம் தங்கும், படைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் கொடுக்குறேன் அப்படின்ட்டு. சம்டைம்ஸ் என்ன பண்ணுவேன்னா ரொம்ப கேட்குறாங்க அப்படின்னா கொடுத்துருவேன். ஏன்னா குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அவங்கள வந்துட்டு கேட்க விட்டுட்டு நம்ம படையல் போடுறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக எந்த கடவுளாக இருந்தாலும் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நான் ஆக்சுவலாக அன்றைக்கி தம்பி பாப்பா சொன்னதுமே கேட்டுக்கிட்டாங்க, வேணும்னு திரும்ப அடம் பிடிக்கல. நானுமே சரி ஓகே படைச்சிடலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டேன். அன்றைக்கி சவ் சவ் சாம்பார், சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், இது கூட வந்துட்டு சேமியா ரவை போட்டு பாயாசம், இது கூடவே சுழியமும் மெதுவடையும் தான் அன்றைக்கி பண்ணியிருந்தேன். ஒரு 11 மணிக்கிட்ட ஆயிடுச்சு படையல் போடுறதுக்கு. ஹஸ்பண்டுமே அன்றைக்கி சண்டேங்கிறதுனால ரொம்ப நேரம் தூங்கிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கத்துனதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்தாங்க. இலை வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வாங்கன்னு ரொம்ப நேரமாக சொல்லிக்கிட்டு இருந்தேன். மனுஷன் போகவே இல்லை. எனக்கா டென்ஷன் ஆகிடுச்சு. குழந்தைங்களும் வந்துட்டு காலைல கஞ்சி குடிச்சதோடு இருக்காங்க. நானும் வந்துட்டு படைச்சிட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிடவே இல்லை. எனக்கு ஒரு லெவலுக்கு மேலே ஒரு மாதிரி கேர் ஆகிடுச்சு. சரி ஓகே படையல் போட்டுடலான்னு சொல்லிட்டு வீட்டில் வந்துட்டு இதுக்குன்னே தனியாக ஒரு பிளேட் வச்சுருக்கேன். ஸோ அந்த பிளேட்டில் தான் வந்துட்டு படையல் போட்டு சூப்பராக வந்துட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
எனக்கு சாமி கும்பிட பிடிக்கும். இந்த மாதிரிலாம் அழகாக டெக்கரேட் பண்ணி விளக்கேற்றி கற்பூரம் ஏற்றி இந்த மாதிரி சாம்பிராணி காட்டுறது இன்னும் பிடிக்கும். இதில் எனக்கு ஏதோ ஒரு திருப்தி, ரிலாக்ஸேஷன் கிடைக்கிது. இந்த பூஜை பண்ணால் வீடு வாங்கிடலாம், அந்த பூஜை பண்ணால் கண்டிப்பாக வந்துட்டு நல்ல வேலை கிடைக்கும், இந்த திரி போட்டால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார சண்டையே வராது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நம்மளுடைய விடாமுயற்சியும் நம்பிக்கையும் கடுமையான உழைப்பும் கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல லைஃப்பை கொடுக்குங்க. நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற ஈகோலாம் இல்லாமல் இது ஏன் குடும்பம், இது ஏன் பொண்டாட்டி, ஏன் புருஷன் அப்படிங்கிற எண்ணமே குடும்பத்துக்குள்ளார எந்த பிரச்சனையும் இல்லாமல், கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனையே இல்லாமல் சந்தோஷமாக கொண்டு போகுங்க. இதெல்லாம் தாண்டி விட்டு கொடுக்கறது விடாமுயற்சி, கடுமையான உழைப்பு, நேர்மையான எண்ணம், நிரந்தரமான நோக்கம், இது எல்லாத்தையும் தாண்டி அன்பான மனசு, விட்டு கொடுக்குற எண்ணங்கள், இதெல்லாம் இருந்தாலே நம்ம வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே நம்ம நினைக்கிறத விட சூப்பராக கிடைக்குங்க. அது வீடாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அன்பாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம நினைக்கிறத விட சூப்பராக அமையும்.
கடவுளை நம்புங்க. கடவுளை மீறின சக்தி இங்கே எதுவும் கிடையாதுன்றதை தாண்டி உங்களை நம்புங்க, உங்களோட எண்ணங்களை நம்புங்க. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே சூப்பராக இருப்போம். Thank you, take care, bye.